August பதினெட்டு புனித ஹெலினா. சிறிய ஆசியாவிலுள்ள பித்தினியாவில் வசதி மிகுந்த குடும்பத்தில் கிபி இருநூற்று நாற்பத்தி எட்டாம் ஆண்டு பிறந்தார் ஹெலினா. ரோமை சக்கரவர்த்தி முதலாம் கான்ஸ்டன்சியஸ் குளோரஸ் அவர்களை திருமணம் செய்து கொண்ட ஹெலினா கான்ஸ்டன்டைன் என்ற மகனை பெற்றெடுத்தார். அரசியல் காரணமாக தன் கணவரால் கைவிடப்பட்ட ஹெலினா தன் மகனை அன்போடு வளர்த்து வந்தார். கிபி முன்னூற்று பனிரெண்டாம் ஆண்டு இவரது மகன் கான்ஸ்டன்டைன் பேரரசனாக ஆட்சியில் அமர கிறிஸ்தவத்தில் தன்னை இணைத்து கொண்ட ஹெலினா கத்தோலிக்க கிறிஸ்தவ விசுவாசத்தில் சிறந்து விளங்கினார். கிறிஸ்தவ விழுமியங்களின்படி தன் வாழ்வினை அமைத்துக் கொண்ட ஹெலினா ஏழை மக்களுக்கும் கைவிடப்பட்டோருக்கும் உதவிகள் செய்து வாழ்ந்தார். புனித பூமிக்கு திருப்பயணம் மேற்கொண்ட ஹெலினா பெத்லகேமில் ஆண்டவர் இயேசு பிறந்த இடத்திற்கு அருகிலும் எருசலேமிற்கு அருகிலுள்ள விண்ணேற்பு மலையிலும் ஆலயங்களை கட்டி எழுப்பினார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சுமந்த திருச்சிலுவையினை கண்டுபிடித்து உலகிற்கு அறிமுகப்படுத்திய ஹெலினா கிபி முன்னூற்று முப்பதாம் ஆண்டு விண்ணகம் சென்றார். பேரரசரின் தாயாக இருந்தபோதிலும் அனைத்து மக்களிடம் அன்போடு உறவாடி ஆண்டவரை அறிவித்த ஹெலினாவினை திரு அவை புனிதராக உயர்த்தியது. புனித ஹெலினா அவர்களின் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் கணவனினால் கைவிடப்பட்டு வாழுகின்ற பெண்களுக்காக ஆண்டவர் இயேசுவிடம் ஜெபிப்போம்.